பட்டினத்தார் என்றும் பட்டினத்த அடிகள் என்றும் கூறப்படுபவர் சோழர்கள் காலத்தில் கிபி 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த thuravi. இவருடைய இயற்பெயர் திருவெண்காடர். இவர் காவிரி பூம்பட்டினத்தில் வணிக தொழில் புரிந்து வந்த பெருஞ்செல்வர். கடல்வழி வாணிகத்தில் பெரும் பொருள் ஈட்டியவர். பொருளின் நிலையாமையை உணர்ந்து கடவுள் பால் ஈர்ப்பு கண்டு துறவரம் பூண்டவர். பெரும் செல்வத்தை துறந்து இவர் பூண்ட துறவு கௌதம புத்தருக்கு இணையாக தமிழகத்திலே கருதப்படுகிறது. பாடனைத்தும் பொய்யனவே பட்டினத்தடிகள் போல் யாரும் துறக்கை அரிது என்ற கூற்றால் பரவலாக பாராட்டப்பட்டவர். தம் தாயார் இறந்த பொழுது உடலுக்கு தீமூட்டும் முன் அவர் உருகி பாடிய பாட்டை கேட்டு இன்றும் கண்ணீர் உருகி போனவர் பலர். சிவநேசர் ஞானக்கலை தம்பதியருக்கு மகனாக காவிரி பூம்பட்டினத்தில் பிறந்த இவருக்கு திருவெண்காட்டில் உறையும் சுவேதாரண்ய பெருமானை நினைத்து சுவேதான்யன் என்று பெயரிடப்பட்டது. திருவெண்காடர் என்றும் அழைக்கப்பட்டார். பெருந்தன வணிக குடும்பம் என்பதால் திரைக்கடலோடியும் பெரும் செல்வம் திரட்டி மன்னரும் மதிக்கத்தக்க வளத்துடன் இருந்தார். அதனால் பெயர் சொல்லி அழைக்க தயங்கிய மக்களால் பட்டினத்தார் என்றே அழைக்கப்பட்டார். சிவகலை என்னும் பெண்ணை மணந்து இல்லறமும் நடத்தினார். குழந்தை பேறு இல்லாத வருத்தத்தில் திருவிடைமருதூர் சென்று இறைவனை வேண்டினார். அங்கே சிவசருமர் என்கிற சிவபக்தர் கோவில் குளக்கரையில் கண்டெடுத்ததாக கூறி ஒரு ஆண் மகனை பட்டினத்தாருக்கு கொடுத்தார். அவனுக்கு மருதபிரான் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார் பட்டினத்தார். அவன் வளர்ந்து பெரியவனானதும் அவனை கடல் கடந்து சென்று வணிகம் செய்து வர அனுப்பினார். அவனோ திரும்பி வரும்போது எரிவிராட்டியும் தவிடுமாக கொண்டு வந்து கண்டு அவனை சினந்து கண்டித்தார். அவன் தன் தாயிடம் ஓர் ஓலை துணுக்கும் காது இல்லாத ஊசி ஒன்றும் அடங்கிய பேழை ஒன்றினை தந்து விட்டு எங்கோ சென்று விட்டான். அந்த ஓலை துணுக்கில் இருந்த காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவெளிக்கே என்ற வாசகமே பட்டினத்தார்க்கு ஞானம் தந்த வாக்கியம். ஞானம் பெற்ற பட்டினத்தார் அப்படியே தன் சகல சொத்துக்களையும் செல்வத்தையும் துறந்து கட்டிய கோவணத்துடன் துறவரம் பூண்டு வெளியேறினார். அவர் துறவியாக திரிவதால் தம் குடும்ப கௌரவம் கெடுவதாக எண்ணி அவருக்கு விஷம் தந்த அப்பம் கொடுக்க முயன்றனர். அவருடைய தமக்கை அந்த அப்பத்தினை அவள் வீட்டு கூரை மீதே சொருகிவிட்டு தன் வினை தன்னை சுடும், ஒட்டப்படும் வீட்டை சுடும் என்று கூறிவிட்டு பட்டினத்தார் சென்றுவிட அந்த கூரை தீப்பற்றி எரிந்த அதிசயம் கண்டு அவரும் மற்ற உறவினர்களும் அவருடைய அருமை அறிந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர் சித்தர் என்று உணர்ந்து கொண்டு பட்டினத்தடிகள் என்று மதிக்கத் தொடங்கினார்கள்.
பட்டினத்தடிகள் துறவியாக ஒரு ஊராக திரிந்து கொண்டிருந்த காலத்தில் அவருடைய அன்னையார் மரணமடைந்தார். அவருடைய ஈமச்சடங்கை எங்கிருந்தாலும் வந்து செய்து தருவேன் என்று வாக்களித்திருந்த பட்டினத்தடிகள் சரியான நேரத்தில் சுடுகாட்டினை அடைந்தார். அவருடைய தாயின் சிதைக்காக உறவினர்கள் அங்கிருந்த காய்ந்த விறகுகளை அகற்றிவிட்டு பச்சை வாழை மட்டைகளை இலைகளையும் கொண்டு வந்து சிதை அடுக்கி 10 பாடல்களை பாடி சிதையை பற்றச் செய்தார். அந்த பாடல்கள் மிக புகழ்பெற்றவை. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பயலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனமுகலை தந்தாலே எப்பிறப்பில் காண்பேன் இனி. முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்தே அந்தி பகலாய்ச் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்பேலிலும் தோள்மேலிலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டிய தாய்க்கோ விறகிலிட்டு தீமுட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்து தாளாமே அந்திப்பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றிய தாய் தனக்கோ மெய்யிலே தீமுட்டுவேன். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தாள் தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் உரிசியுள்ள தேனே திரவியமே செல்வ திரவிய பூ மானே என அழைத்த வாய்க்கு அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொல்லிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முக மேல் முகவைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு முன்னே இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென் இலங்கையில், அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூள் காமுல்கவே வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியன் ஐயகோ மாகக் குருவி பரவாமல் கோதாட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்த கை வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ சந்தமும் உன்னையே நோக்கி உவந்து வரம் கிடந்து என் தன்னையை ஈன்றெடுத்த தாய் வீட்டிருந்தால் அன்னை வீதிதனில் இருந்தால் நேற்றிருந்தால் இன்று வெந்து நீரானால் பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள் ஏதென்று இறங்காமல் எல்லாம் சிவமயமேயாம் என்று தாய் பற்றி இவர் பாடிய பாடல் உலக புகழ் பெற்றது. சீடர் பத்திரிகிரியார் விரைவில் முக்தி அடைந்துவிட அதன் பிறகு பட்டினத்தடிகள் திருவெண்காடு, சீர்காழி, சிதம்பரம் போன்ற சிவ திருத்தலங்களுக்கு சென்று பாடிய பாடல்கள் அனைத்தும் சைவ திருமுறைகளில் 11ஆம் திருமுறை தொகுப்பில் உள்ளன. கோவில் நன்மணிமாலை, திருக்கழுமல மும்மணி கோவை, திரு ஏகமுடையார் திருவந்தாதி, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திருவொற்றியூர் ஒருவா ஒரு பக்து ஆகிய பாடல்களை இவர் பாடியுள்ளார்.
பட்டினத்து அடிகள் பாடல்கள் எளிய வார்த்தைகளும் அரிய பொருளும் கொண்ட அற்புத கலவையாகும். எடுத்துக்காட்டாக சில பாடல்களை சொல்லலாம். இருப்பது பொய் போவது மெய் என்று எண்ணி நெஞ்சே, ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே, பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருக்க நாய் நரிகள் பேய்கழுகு தம்மதென்று தாமிருக்கும், தாம் மாலை பொழுதில் நறுமஞ்சள் அரைத்தே குளித்து வேலை மெனக்கெட்டு விழித்திருந்து சூளாகி பெற்றால் வளர்த்தால் பெயரிட்டால் பெற்றவில்லை பித்தானால் என் செய்வாள் பின் ஒன்றென்று தெய்வம் ஒன்றென்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்றெரு நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு மனமே உனக்கு உபதேசம் இதோ. நாட்டமென்றோ இரு சர்க்குரு பாதத்தை நம்பு, பொம்மல் ஆட்டம் என்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டம் என்றே இரு சுற்றத்தை அடர்ந்த சந்தை கூட்டம் என்றே இரு சுற்றத்தை வாழ்வை குடங்குவில் நீர் ஒற்றமென்றே இரு வாழ்வே குடங்கவில் நீர் ஒற்றமென்றே இரு நெஞ்சே உனக்கு உபதேசமே இதோ. நாப்பிளக்க பொய்யுரைந்து நவநிதியம் தேடி நலனொன்னும் அறியாத நாரியரை கூறி பூப்பிளக்க வருகின்ற புற்றிசல் போல புலவுலவென கலகலவென புதல்வர்கள் பெறுவீர், காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர். கவர் பிளந்த மரத்துளையில் கால் நுழைத்து கொண்டே ஆப்பதனை அசைத்துவிட்ட குரங்கனைப் போல அகப்பட்டீர் கிடந்துழல் அகப்பட்டீரே என்ற பாடலெல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இவ்வாறு புலவராக சித்தராக இந்த உலகத்தில் பல தத்துவங்களையும் பாடலையும் கூறிவிட்டு சென்ற மகான்தான் பட்டினத்தார். தன் இறுதி காலத்தில் திருவொற்றியூர் வந்து சேர்ந்த பட்டினத்தடிகள் அங்கே கடற்கரையில் சிறுவருடன் சித்து விளையாடிப்படி தன்னை மண் மீது மூடச் செய்து மறைந்து சாமியானார், சமாதியானார் என்கிறார்கள். அவர் மறைந்த இடத்தில் லிங்கம் ஒன்று மட்டும் இருந்ததாக கூறப்படுகின்றது. பட்டினத்தார் என்னும் பெயருடன் 10, 14, 17ஆம் நூற்றாண்டுகளில் 3 புலவர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பாடியுள்ள பாடல்களின் பாங்குகளையும் நாம் காணலாம். திருமுறை பட்டினத்தார் என்பவர் 11ஆம் திருமுறையில் கண்ட 5 சிற்றிலக்கியங்களை பாடியவர். பட்டத்தார் ஞானம் என்றும் கூறப்படுகிறது. 10ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இது வெளிவந்துள்ளது. சித்தர் பட்டினத்தார் என்பவர் பாடல் திரட்டில் கண்ட அகவல் 4 திருவேகம்ப மாலை, தனிப்பாடல்கள், உடல் கூற்று வண்ணம் என்று அவர் நூலில் பதிவு செய்துள்ளார். இது 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது. இசைப்பா பட்டினத்தார் பட்டினத்தார் திருவிசைப்பா பாடியவர். இது 16ஆம் நூற்றாண்டில் வெளியானதாக கூறப்படுகின்றது. பிற்கால பட்டினத்தார் இவர் முறையீடு, புலம்பல், இரங்கல் பற்றிய நூல்களை எழுதியவர். இது 17ஆம் நூற்றாண்டில் வந்ததாக கூறப்படுகின்றது. பட்டினத்து பிள்ளையார் என்பவரால் 17ஆம் நூற்றாண்டும் பல பாடல்களும் நூல்களும் பாடப்பட்டு உள்ளன, பதியப்பட்டு உள்ளன. இவ்வாறு பல பட்டினத்தார்கள் இம்மண்ணில் வாழ்ந்த வரலாறுகளும் கூறுகின்றன. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.